Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி வந்து காலையில் மட்டன் குழம்பும் காலநமக் அரிசியில் இடியாப்பமும் நல்லா கிரைண்டரில் ஆட்டிட்டு இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் விட்டு வதக்கணுங்க. வதக்கி நல்லா புளியிற பதத்துக்கு கொண்டு வந்துட்டு செஞ்சிங்கன்னா சும்மா அப்படி ஒரு சாஃப்டாக டேஸ்ட்டாக ஈவினிங் வரைக்கும் ஆறி போனாலும் டேஸ்ட்டாகவே இருக்கும். அது மட்டும் இல்லை, ட்ரெடிஷ்னல் ரைஸில் இந்த மாதிரி எல்லாமே செய்யலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நான் அதுக்கப்புறம் செஞ்சுட்டு காமிக்கிறேன். இடியாப்பம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. காலநமக் அரிசியில் இடியாப்பம், அதுக்கு சைடிஷ் மட்டன் குழம்பு. நாங்கள் சாப்பிட போகிறோம், வாங்க சாப்பிடலாம். இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ரைஸ்லையும் இடியாப்பத்துலேருந்து எல்லாமே செய்யலாம். அதுவும் வந்து இங்கே பாருங்களேன், கடையில் நம்ம ஏற்கனவே வாங்கினேன்னு சொன்னேன் உங்ககிட்ட. இந்த மாதிரி இடியாப்பம் வைக்கக்கூடிய அந்த மூங்கில் தட்டு, அதில் தான் நம்ம செஞ்சுருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம.